வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கூட்டணியை அறிவித்தார் விஜய், பதறும் கட்சிகள், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது அரசியல் கட்சிகளுக்கு ஒரு பெரும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்சி இருக்கிறது, தேர்தல் இருக்கிறது என்றால் இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சொல்லலாம். ஏன்னா இந்த தேர்தல் ரொம்ப குழப்பத்தையும் மற்றும் அதிர்ச்சிகளையும் பலவிதமான சிக்கல்களையும் கொடுக்கும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா புரிந்து கொண்டிருக்கிறார்கள் அரசியல் தலைவர்கள். ஏன் அப்படின்னா தற்பொழுது இளம் தலைமுறையினர்கள் வாக்களிக்க போகிறார்கள், புதிய ஓட்டர்ஸ். இவங்க வந்து பார்த்திங்கன்னா யார் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வாக்குகளை வந்து செலுத்த போகிறார்கள், யாருக்கு ஆதரவு கொடுக்க போகிறாங்க அப்படின்றதான் வந்து இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். அதில் வந்து பார்த்திங்கன்னா புதிய வரவுகள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா புதிய வரவாக இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாக்களிக்க திட்டமிட்டு வராங்க. அதில் விஜய் முக்கிய புள்ளியாக இருக்கிறாரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்டிகே இருக்கிறது. ஸோ அப்படி பார்த்தோன்னா டிஎம்கேல உதயநிதி இருக்காரு, அவருக்கும் வாக்குகள் செலுத்துறான்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, அவர் யங்ஸ்டர். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேமுதிக அவருடைய பகன் விஜயகாந்தின் பிரபன் விஜய பிரபாகரன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இருக்காங்க. அதிமுக யங்ஸ்டர்ஸ் எடப்பாடியா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி இல்லைங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா பெருமிதத்தில் அவர் தான் அப்படின்ற மாதிரி இருப்பார். ஸோ இதில் வந்து சிக்கல் என்னென்னா, இதில் எங்கே போகுதுன்னா, ஸோ இங்கே வந்து விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதை மையமாக வைத்து தான் வந்து அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. கட்சி ஆரம்பித்து வெற்றி பாதைக்கு வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை இலக்காக வச்சு நடந்துகிட்ருக்காரு. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது விஜய் உடன் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி வைக்கவும், விஜய் யாருடன் கூட்டணி வைக்கவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில முடிவுகளையும் எடுத்துகிட்டு வராரு. ஸோ அந்த முடிவின் நோக்கமாக தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா பயணித்து கொண்டிருக்கிறது அவருடன் கூட்டணி வைக்க. ஆனால் விஜய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில முடிவிலையும் நிலைப்பாட்டிலையும் உறுதியாக இருக்கிறாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு முடிவும் வந்து எடுப்பதா எடுக்காமல் போவதா அப்படின்ற ஒரு சிக்கல்லையும் வந்து பார்த்திங்கன்னா அவர் தவிர்த்துட்டு வராரு. அதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா மூன்று கட்சிகளுடன் கூட்டணி வைக்கலாம் அப்படின்றதுல உறுதியாக இருக்கிறார்கள். தேமுதிக, பாமக, அதிமுக இந்த மூன்று கட்சிகள் தான். மற்ற கட்சிகளுடன் வந்து கூட்டணி வைப்பது பெரிதும் வந்து பார்த்திங்கன்னா யோசனையில் இல்லை. ஏன்னா தற்பொழுது வரைக்கும் வந்து அதிமுக அப்படின்ற கட்சி தனியாக வந்தால் தற்பொழுது எப்போ விஜய் ஏற்றுட்டு இருப்பார். ஆனால் அது கூட வந்து தேமுதிக இருக்கிறது. ஸோ அதாவது தேமுதிகன்ற பாருங்கள், பாஜக. அதனால தான் விஜய் ஒன்றும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பெரும் விதத்தில் வந்து கூட்டணி குறித்தான முடிவுகளை வந்து அவர் எடுக்காமல் இருக்கிறார். அவங்களோட கூட்டணி போகிறத வந்து ஒரு வெளிப்படையாக சொல்லணும்னா அதிமுக அம்மா அவர்கள், எம்ஜிஆர் அவர்களை பற்றிலாம் வந்து பேசுகிறாரு. ஸோ அப்படி இருக்கிறப்போ அவர்களுடைய அந்த சித்தாந்தமும் சரி, அவங்களுடைய வந்து பார்த்திங்கன்னா அந்த கொள்கை ரீதியாக வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய செயல்பாடுகளை வந்து அவர் வந்து ஆதரிக்கிறார். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த கூட்டணியும் சரி, அங்கே இருக்கக்கூடிய செயல்பாடுகளை வந்து பிடிக்கல அப்படின்றது தான் வந்து தெரிகிறது. ஸோ அது மா அதில் மாற்றம் ஏற்பட்டால் கண்டிப்பாக கூட்டணி வைப்பார் அப்படின்றது தெரிகிறது. அதை அதிமுக எப்படி கையாள போகிறார்கள் அப்படின்றத பொறுத்து பார்ப்போம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் நீங்கள் தினசரி தெரிந்து கொள்வீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.